மகா கந்தசஷ்டி 6 நாள் முடிஞ்சு இன்றைக்கி 7வது நாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு தான் விரதத்தை வந்து பூர்த்தி செய்யணும். காலையில் எழுந்துச்சி குளித்து சாமி கும்பிட்டாச்சு. இங்கே பக்கத்தில் கோயிலெல்லாம் எப்போ திருக்கல்யாணம் நடக்கும்னு கேட்டேன். ஒரு 6 மணிக்கு மேலேன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி சமையல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு நான் ஒரு 12:30க்கெல்லாம் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். விரதத்துக்குன்னு தனியாக பாத்திரம் வச்சுருப்பேன், அதில் தான் வந்து இன்றைக்கி சமையல் பண்ணேன். ஸோ எல்லாம் முடிக்கிறதுக்கு 5:30 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் கிளம்பி கோயிலுக்கு போனால் அங்கே சொன்னாங்க 6:30க்கு மேலே தான் சாமி வந்து வீதி உலா போயிட்டு வருவாங்க, காட்சி கொடுத்துட்டு வந்து 10 மணிக்கு மேலே தான் வந்து திருக்கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டாங்க. என்னடா இது இப்படி ஆயிடுச்சுன்ட்டு பக்கத்தில் தெரிஞ்சவங்க கிட்டேலாம் அங்கே எந்தெந்த கோயிலில் எப்பப்போ கல்யாணம் நடக்குன்னு கிட்டே எல்லாருமே லேட்டாக தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு கோயிலில் மட்டும் மத்தியானமே முடிஞ்சிடுச்சு, அது எனக்கு தெரியல. ஏன்னா இதான் நான் ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால எனக்கு அவ்வளோவா தெரியல எங்கே எப்போ என்ன நடக்குங்கிறது. ஸோ தெரிஞ்சிருந்தால் பக்கத்தில் அங்கே அது போயிட்டு வந்திருக்கலாமேன்னு அதுக்கப்புறம் தான் தோணுச்சு. சரி என்ன பண்ணுறதுன்ட்டு ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா 10 மணிக்கு மேலே 11 மணி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து எப்படி எல்லோரும் சாப்பிட்றது, பசங்கள்லாம் பட்னியாக இருப்பாங்களேன்ட்டு யோசித்தேன். அப்புறம் பார்த்தேன் 6 மணிக்கு மேலே எப்போனாலும் விரதம் விடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் ஒரு 7:30க்கு வீட்டில் போய், பெரியவன் வேறு வயிறு ஒரு மாதிரி இருக்குது குத்துதுன்னு வேறு சொல்லிட்டான். சரி வீட்டில் போய் ஒரு 7:30க்கு சாமிக்கு படையல் போட்டு விரதத்தை வந்து நான் முடிச்சிட்டேன். தயிர் சாப்பாட்டிலேருந்து தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கணும் நாங்கள். ஏன்னா எடுத்தோடனே காரமாக சாப்பிடக்கூடாது, இத்தனை நாள் நம்ம சாப்பிடாம இருந்திருக்கோம் இல்லையா, அதனால் தயிர் சாப்பாடு கண்டிப்பாக சாமிக்கு படையல் போடணுன்னாங்க. நான் அதனால் தயிர் சாப்பாடும் போட்டு அதில் அதுதான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு கோயிலுக்கு வர ஐடியாவே இல்லை, விரதமே முடிஞ்சிருச்சு, இதுக்கு முடிச்சாச்சு, இதுக்கப்புறம் எங்கே கோயிலுக்கு போகிறதுன்ட்டு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் தான், நீ இவ்வளோ நாள் விரதம் வந்து என்ன பிரயோஜனம், நீ போய் பார்த்துட்டு வா, பார்க்கணுன்னு சொன்னேன்ல, நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்ட்டாங்க. 9:40க்கு வீட்டிலேருந்து கிளம்பி கோயிலுக்கு வரும்போது கிட்டத்தட்ட 9:50 10 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. வந்து சின்னவனும் நானும் வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். லேட் ஆகும் வேணான்னு சொன்னால் கேட்கல, அவனும் வந்துட்டான். அதுக்கப்புறம் வந்து நான் பொறுமையாக நல்லா சாமியை பக்கத்தில், அதாவது என்ன சொல்கிறது, எந்த எட்டி எட்டி பார்த்து தெரியாத மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா பொறுமையாக சாமியை பார்த்து கும்பிட்டு நம்ம வேண்டுனதெல்லாம் மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு சரவணபவ சொல்லிட்டு கந்த சஷ்டி படிச்சுக்கிட்டே நல்லபடியாக சாமியை கும்பிட்டோம். ஒரு 1.5 மணி நேரம் கோயிலில் தான் இருந்தேன். திருக்கல்யாணம் முடிகிறதுக்கு 11 மணி ஆயிடுச்சு. அங்கே பாருங்கள் டைமிங்கே தெரியுது, நானும் இப்போ தான் பார்க்குறேன். நல்லபடியாக நின்று சாமியை கும்பிட்டு தீபாராதனை காட்டி முடிக்கும் போது 11 மணி. அதுக்கப்புறம் 2-3 தீபாராதனை காட்டினாங்க. அதுக்கப்புறம் கோயில் சுற்றி கும்பிட்டு சந்தன குங்குமம்லாம் திருநீறுலாம் பூசிட்டு வர்றதுக்கு 11:15 ஆயிடுச்சு. சரி போகலாம், லேட் ஆயிடுச்சு, நம்ம 2 பேர் தான் அவ்வளோ தூரம் போகணுன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வெளியில் ஒரு தாத்தா வந்து, ஏம்மா அப்ளை பிடிச்சி நீங்கள் 7 மணிக்கே நான் ஒரு வாட்டி வந்துட்டு போனேன் இல்லையா, அதை பார்த்துட்டு 7 மணிலேருந்து இருக்கீங்க, இவ்வளோ நேரம் இருந்து சாமி கும்பிட்டு பிரசாதம் வாங்காமல் போனால் எப்படின்னு சொல்லிட்டு இருந்து பிரசாதம் வாங்கிட்டு போங்க அப்படின்னாங்க. சரி ஓகே வா அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதம் வாங்கிட்டு 11:30 மணி நாங்கள் வீட்டுக்கு வரும்போது ஒரு வழியாக திருக்கல்யாணத்தை பார்த்தாச்சு. நீங்கள்லாம் பார்த்து சாமி கும்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். பாய்.